இம்மானசம் நீர் காண்பிக்க என்னில் ஒன்றும் இல்லையே.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், எபேசியருக்கு நிருபம் முதலாம் அதிகாரம் பதினாறு முதல் பத்தொன்பது வசனங்களை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்காக ஜெபித்த ஒரு ஜெபத்தை நாம் இங்கே பார்க்கலாம். இதற்கு ஒரு தலைப்பு கொடுக்க விரும்பினால், நமக்கு ஒரு பிரகாசமான கண்களை கர்த்தர் தரும்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் இங்கே கவனிக்கலாம். நாம் சாதாரணமாக நமக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, நமது சபைக்காக நாம் செய்கிற ஜெபத்தை விட ஒரு தேவனுடைய மனிதனாகிய தேவனுடைய ஊழியக்காரன் தன்னுடைய குடும்பத்திற்கு, தேவன் தந்த சபைக்கு, தேவன் தந்த மந்தைக்கு அவர் எப்படி ஜெபிக்கிறார் என்றால், உங்களுக்கு பிரகாசமான மனக்கண்களை தர வேண்டும். அப்படியானால் அந்த பிரகாசமான கண்களை கர்த்தர் திறக்கும்போது என்னென்ன காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும் என்பதை பவுல் இங்கே தெளிவாக சொல்லும்போது, அவர் எதற்காக முன்னுரிமை கொடுத்து ஜெபிக்கிறார் என்றால், முதலாவதாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் அறிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு வேண்டியதான ஞானம். இந்த நாட்களில் அவரை அறிகிற அந்த தெளிவு, அந்த ஞானத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது, நான் அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் அப்போ குப்பை மான்றேன். எனக்கு இருக்கிற கல்வி, எனக்கு இருக்கிற செல்வம், எனக்கு இருக்கிற புகழ், எனக்கு இருக்கிற எல்லாம் அவரை அறிகிற அறிவுக்கு பக்கத்தில் அது ஒன்று வர முடியாது. ஆகவே அப்படிப்பட்ட ஞானத்தை அவர் பெற்றதுனால அந்த சபை மக்களுக்கு ஆண்டவரே இங்கே ஜெபிக்கும் போது சொல்கிறார், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் அவரை அறிந்து கொள்வதற்கான விசேஷித்த விஸ்டம், ஒரு ஞானத்தை கொடுப்பதற்கு, ஞானத்தை மட்டுமல்ல தெளிவையும் அளிக்கிற ஒரு ஆவி. இந்த நாட்களிலே நெருக்கடி நிறைந்த ஒரு உலகத்தில் இருக்கிறோம், குழப்பம் நிறைந்த ஒரு உலகத்தில் இருக்கிறோம். எல்லா பக்கங்களையும் குழப்பம், குடும்பத்தில் குழப்பம், வேலையில் குழப்பம், சமுதாயத்தில் குழப்பம், சபையில் குழப்பம். இப்படிப்பட்ட சமயத்தில் ஆண்டவர் இந்த பவுல் எது எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று ஆவியானவர் சொல்ல பார்க்கும்போது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவை பெறுவதற்கு ஞானத்தை தெளிவையும் அளிக்கிற அந்த ஆவியையும் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை என்னதென்றும் பரிசுத்தமான இடத்திலே நமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்துடைய மகிமையின் ஐஸ்வர்யம், ஐஸ்வர்யம் என்று சொல்லலாம், மகிமையின் ஐஸ்வர்யம், மகிமையிலே அவர் ஐஸ்வர்யம் உள்ளவர். தேவனுடைய மகிமை எப்படி சாலமோன் கட்டின தேவனுடைய ஆலயத்தில் மகிமை ஐஸ்வர்யம் அங்கு நிறைந்திருந்தது போல, ஜெபிக்கும் போது ஒரு மகிமை காண்போம், ஆராதிக்கிற போது ஒரு மகிமை காண்போம், பாடுகிற போது ஒரு மகிமையை காண்போம், ஊழியத்தில் ஒரு மகிமையை காண்போம். நாம் எப்பொழுதும் நம்முடைய ஜெபத்தில், நம்முடைய தியானத்தில், நம்முடைய ஊழியத்தில், நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் அவருடைய மகிமையின் மேன்மையை, மகிமையின் ஐஸ்வர்யத்தை காண கர்த்தர் நம்முடைய கண்களை கர்த்தர் திறப்பாராக. அதோடு மட்டும் முக்கியமான ஒரு காரியத்தை சொல்றாரு. பத்தொன்பதாம் வசனத்துல, தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்திலே நடப்பித்த பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிகளாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் என்று அறியும்படி அவர் உங்களுக்கு பிரகாசமான ஆண்டவரே, எங்களுக்கு பிரகாசமான கண்கள், ஞானத்தில் உம்மை அறிகிற ஞானம், உம்மை அறிகிற அறிவு, உம்மை அறிகிற தெளிந்த புத்தி, கிறிஸ்துவை மரித்தோர்ந்து எழுப்பி அவரிடத்தில் நடத்த பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படி இயேசு கிறிஸ்துவை மரித்தோர்ந்து எழுப்பி அவர் மூலமாக செய்த அந்த மகிமையின் ஐஸ்வர்யம் வல்லமையான காரியங்களை எங்கள் மூலமாக செய்தருள வேண்டும் என்று அப்படிப்பட்ட காரியங்களை அறிந்து கொள்ளும்படி அவர்களுக்கு பிரகாசமான மனக்கண்களை கர்த்தர் திறந்து பண்ணார். இந்த வருஷ கடைசிலையும் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களையும் அவரை அறிகிற அறிவு, அவருடைய மகிமையின் பிரசன்னத்தை அறிகிற அறிவு, அவருடைய வல்லமையின் மகிமையின் ரகசியத்தை அறிகிற அறிவு, இன்னும் அவரை அதிகமாக அவர்களுடைய பாடுகளுக்கு ஊடாக சென்று இன்னும் அவருடைய வல்லமை காண கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நாட்களிலே நாம் கேட்க வேண்டிய காரியம் என்னவென்றால், ஆண்டவரே எங்களுக்கு பிரகாசமான கண்கள், உம்மை காணட்டும், உம்முடைய மகிமை காணட்டும், உம்முடைய வல்லமை காணட்டும். அதற்கு தகுந்தபடி, அதற்கு ஏற்றாற்படி எங்களுடைய மனுஷ கண்களை, எங்களுடைய சாதாரண கண்களை பிரகாசமான கண்களாக மாற்றுங்க. எங்களுடைய கண்களை திறந்துவிடும், எங்களுக்கு பிரகாசமான கண்களை தாரும் என்று சொல்லி பவுலோட கூட சேர்ந்து நாம் ஜெபிப்போம். நம்முடைய கண்களையும் திறந்து அவரை அறிகிற அறிவையும், அவரை பார்க்கிற கண்களையும், அவரை குறித்து கேட்கிற செவிகளையும், அவரை அறிகிற அறிவையும் கர்த்தர் தந்து நம் மூலமாய் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். May God bless you.
இம்மானேசம் நீர் காண்பிக்க என்னில் ஒன்றும் இல்லையே, உம் அன்புக்கிணை இல்லையே.